வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் 36 ஏக்கரா தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான R.C பில்டிங்கோட இந்த தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. R.C building அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு வந்து நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாமுங்க. இந்த 36 ஏக்கரா தோப்பில் நம்மளுக்கு வந்து 20 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு வந்து மொத்தம் 3 கிணறு இருக்குதுங்க. இது வந்து நம்மளுக்கு 20 ஏக்கரா எடுக்கும்போது இந்த தனி கிணறாக வந்துடலாமுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 20 HP service. மொத்தம் பார்த்தீங்கன்னா 65 HP free service இருக்குதுங்க. 3 போர்வெல் இருக்குதுங்க. 3 கிணறு இருக்குது. இது காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. தண்ணிச்சவரியும் நல்ல உள்ள ஏரியா தானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கரா வந்து ஒரு 15 வயசு மரம் இருக்குது. பாக்கி 16 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு மரம். அது வந்து எடக்கன் போட்டாங்களுங்க. அது எடக்கனுக்கு 2 வயசு ஆச்சுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா 43 லட்சம் ரூபா சொல்கிறாங்களுங்க ஒரு ஏக்கர். மிக குறைந்த விலை தான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 20வது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா தண்ணிச்சவரி உள்ள ஏரியா தானுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. தண்ணிச்சவரி நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈல்டு நல்லா இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லேபர் குவார்ட்டர்ஸு 7 ரூம் இருக்குதுங்க. 7 லேபர் அமைஞ்சிருக்கிற மாதிரி வீடும் இருக்குதுங்க. மற்ற மாதிரி உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. EB service 65 HP service இருக்குதுங்க. நம்ம 20 ஏக்கரா வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியுதுங்க, ஈல்டு எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே அளவு வயசு நாட்டு மரம் தான். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.